செல்வத்தை வசீகரிக்கணும்னா செல்வத்தில் எங்கெல்லாம் குறியீடாக இருக்கிறதோ, செல்வத்தை எந்த குறியீடுகள்லாம் இந்து மதம் தந்ததோ அந்த குறியீட்டை வீடு முழுவதும் நீங்க நிரப்பி வச்சுக்கலாம்.
எது சார்?
அப்போ இந்த இடத்துல மகாலட்சுமி தேவி எதிலெல்லாம் இருக்கிறாள் அப்படின்றத நம்ம தெரிந்துக்கணும். அதுல நீங்க சொன்ன முதல் விஷயம், கிட்டத்தட்ட மகாலட்சுமி இருக்கிற முதல் செல்வ குறியீடு ஸ்வஸ்திக். அதுல குறிப்பா செந்தூரம் அல்லது குங்குமத்தால், மஞ்சள் குங்குமம், நம்ம சாதாரணமா வந்து மஞ்சள்ல சுண்ணாம்பு கலந்தா ஒரு ரெட் கலர் வரும் இல்லையா, ஆரத்திக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதால மட்டும்தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்வஸ்திக் குறியீடு போவாங்க.
ஆரத்திக்கு யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி.
இன்னைக்கு நீங்க வடநாட்டை போய் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல என்ன இருக்கும்னா அந்த ஸ்வஸ்திக் குறியீடு இருக்கும். அவங்க பயன்படுத்துற ஆடைகளே அந்த ஆரத்தி எடுக்கும் பொழுது ஒரு நிறம் வருது இல்லையா, பவள நிறம், அதுதான் இருக்கும். பவள நிறம் என்னைக்குமே மிக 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 ஆகர்ஷண தன்மை கொண்டது. அதை அவர்கள் கரெக்டா அறிந்து வைத்திருக்கிறார்கள். அப்போ உங்க பூஜை அறையில நீங்க மஞ்சள்ல சுண்ணாம்பு கலந்து நீங்க வந்து அந்த ஸ்வஸ்திக் குறியீடு போடும் பொழுது மிக பெரிய வசீகரத்தை பெறுவீர்கள்.